550 600 10 20 30 40 50 60 70 80 90 700 கனி. எல்லாம் டக்கு. 420 30 40 50 60 70 80 90 500 10 20 30 40 50 550 ரூபா கனி போடலாம்.
வர்றது 4
போட்டதானே அது நல்ல இருக்குல்ல. குசு குசுன்னு கேக்குது.
நானே யாசு 4
460 70 80 90 500 10 20 30 40 50 550 550 550 550 550 550 530 ரூபா கதிர்வேலு.
6 3.
530 ரூபா கதிர்வேலு.
ஒரு நாளைக்கு லாபம் கிடைக்கும், ஒரு நாளைக்கு நஷ்டம் கிடைக்கும். எல்லாத்தையும் அனுசரிச்சு தான் ஓட்டணும். வெத்தலை போடுறதால மனுஷனுக்கு எல்லாருக்குமே நல்லது தான் உடலுக்கு.
வர்றது 12.
பார்த்து அளவு அழுத்துறா.
சளி இரும்பெல்லாம் வெத்தலை தான் குறைக்குது, கட்டுப்படுத்துது. வெத்தலை வந்து ஒரு மூலிகை. ஆனா அது கூட வந்து புயலா ஆன்சு கின்சு இதெல்லாம் கலந்த உடனே வெத்தலைக்கு மதிப்பு இல்லாத போயிடுச்சு, மதிப்பு இல்லாத போயிடுச்சு. ஆனா வெத்தலையோட மகிழ்ச்சி இப்போ பழைய ஆளுங்களுக்கு தான் பெரிய, பழைய காலத்து ஆளுங்களுக்கு தான் தெரியும் வெத்தலை எல்லாம். இப்போ உள்ளவங்களுக்கு தான் தெரியாது. இப்போ எல்லாம் ஆன்சு பாக்கு புயலை இது போட்டதுனால நிறைய கெடுதல் வருது. அதனால வெத்தலையும் ஒதுக்குறாங்க. அப்போ உள்ளவங்களாம் வெத்தலை தான் போட்டாங்க. நைட்டு 10 மணிக்கு சாப்பிட்டுட்டு வெத்தலை பாக்கு போயிட்டு போட்டுட்டு தான் படுப்பாங்க அப்போ உள்ளவங்களாம். இப்போ யார் போடுறா வெத்தலை? அவன் அவன் ஆன்ஸ் அடக்குறான், பாக்கு அடக்குறான். அதனால வெத்தலைக்கு உள்ள மகிமையே குறைஞ்சி போச்சு. வெத்தலையில அவ்வளவு மூலிகை.
1000 1100 10 20 30 40 50 60 70 80 1180 1180 1180 180 50 ரூபா.
ஒதுங்கிங்களா? அது அவங்க ஒத்தலை யூஸ் பண்ணிட்டோம்.
வெத்தலை தட்டு அகலமா இருக்குல்ல, நீ வேற இடிச்சிட்டு இடிச்சிட்டு நிக்கிற.
வெத்தலை கேட்க பார்த்தாரு.
900 10 20 30 40 50 950 950 950 950 950 950 40 940 940 940 940 900 ரூபா.
தூக்கி மூலியா போகுது.
குடும்பம் நடத்திட்டு இருந்தாங்க அந்த காலத்தில், தொழில் தான் இருந்துச்சு. இப்போ வெளிநாடு போனதுனால ரொம்ப இப்போ ரொம்ப கம்மியாக போயிடுச்சு. இப்போ ரொம்ப கொடிக்கால விட்ட நிலங்கள்லாம் இங்கே சீரழிஞ்சு போய் கருவக்காடாக போயிடுச்சு.
இப்போ ஒரு பகுதியில் தான் கொடிக்கால் இருக்குது. பாக்கி இந்த ஏரிக்கரையில் பார்த்தோம்னா உலகத்து இங்கே எங்கே பார்த்தாலும் ஒரு கொடிக்காலாக இருக்கும். இப்போ வெத்தலையே கொடிக்கால் கிடையாது. இப்போ ஒரு சில பகுதியில் தான் கொடிக்கால் இருக்குது. பாக்கியெல்லாம் கருவக்காடாக போயிடுச்சு. இது வெத்தலை வந்து வெத்தலை இந்த கல்யாண சீசனுக்கு எல்லாம் தாம்பரம் வைக்கிறதுக்கு கொள்றதுக்கு அந்த காலத்தில் முன்னோர்கள்லாம் நிறைய வெத்தலை பாக்கு பயிர் தான் இருந்தாங்க. இப்போ எல்லாம் உபயோகிப்பாளர் கம்மியாக போயிடுச்சு. அதனால் வெத்தலையை யாரும் விரும்பி இப்போ சாப்பிட்றதில்ல. வெத்தலை விலையும் இப்போ இதாக இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் எல்லா முன்னோர்கள்லாம் வெத்தலை பாக்கு தான் போட்டாங்க. இப்போ அப்படி உபயோகிப்பாளர் கம்மியாக போயிடுச்சு. வெத்தலை விலையும் கம்மியாக, இது வெத்தலை இழுப்பு, இப்போ பான் பிராக்கு, சிகரெட்டு, அந்த இது எல்லாம் எல்லாம் இப்போ இதாக போகணும் உபயோகப்படுறதுனால வெத்தலை பாக்கு போடுறதுல இப்போ உற்பத்தியாளர் கம்மியாக போயிட்டாங்க உபயோகிப்பாளர். வெத்தலையை நன்மையை சொல்கிறாங்க. அந்த சளி சம்மந்தப்பட்டது, மற்ற ஆஸ்துமா சம்மந்தப்பட்டது, மற்ற வெத்தலை செரிமானத்தன்மை கொடுக்கக்கூடியது எல்லாம் சொல்கிறாங்க.
இது கொள்ளுமடு ரபி கேட்டு.
சும்மா இருப்பாங்க. அதெல்லாம் கொடுக்காத, ஒரு கிட்ட நல்லா தரமா இருக்கு. 300, 10, 20, 30, 40, 50, 60, 70, 80, 90, 400, 400, 400, 400, 380 இதே சொல்ல என்ன டக்கு டக்குன்னு.
இது அனசு 5 5 கட்டு.
440, 50, 60, 70, 80, 90, 500, 10, 20, 30, 40, 50, 550, 550, 530 இஸ்மாயில்.
வர்றது 10. குமார்.
Received 1,750 rupees on Google Pay for business.
350, 60, 70, 80, 90, 400, 10, 20, 30, 40, 440, 440, 440, 410 ரூபாய் இதே சொல்லலாம்.
80 ரூபா. வர்றது 6. 5 6.
எடுங்க, என்னோட எடுங்க.
யாருக்கு ஒரு கட்டு?
ராஜவேலு, ராஜவேலு.
ஒரு கட்டு வாங்கிட்டாரா?
ரொம்ப தரமா இருக்காங்க, தரமான வியாபாரி. 850, 900, 10, 20, 30, 40, 50, 60, 70, 80, 90, 1010, 20, 30, 40, 50, 1050, 1050, 1050, 1050 இல்லைங்களா? 1050, 1050, 1050 ரூபா எஸ்கே.
சேர்ந்த 13.
520 30 40 50 60 70 80 90 600 10 20 30 40 50 650 650 Mujeeb 650 650 650 630 600 ரூபா ஜாஃபர்.
ஜாஃபர்.
520 30 40 50 60 70 80 90 600 10 20 30 630 630 630 630 630 ரூபா இதே சொல்லலாம்.
80 ரூபா, 80 ரூபா, 80 ரூபா.
630 ரூபா இங்க கேட்குறாங்க, நீங்க 600 ரூபா கேட்டா 630 ரூபா.
இது 15ல 5 சீனா ஆடு வேணும்.
இது பல வருஷமா இருக்கு.
ஏலம் வெத்தலை ஏலம்
நான் பொறக்காத்துக்கு முன்னாடியிலேருந்து இந்த கடை இருக்கு. வெத்தலை கடை இருக்கு. ஒரு நாளைக்கு லாபம் கிடைக்கும், ஒரு நாளைக்கு நஷ்டம் கிடைக்கும். எல்லாத்தையும் அனுசரித்து தான் ஓட்டணும். திருச்சினபுரம்
கிருஷ்ணபுரம். உங்களுக்கு வந்து இதில் வந்து லாபம் பெரிய அளவில் கிடைக்குமா? நீங்கள் இதை எடுத்துகிட்டு போய் எப்படி கடை கடை கொடுப்பீங்களா? எப்படி
கடைக்கு கடை தான், லைனு தான், கடை கடை தான்.
கடை கடை தான் கொடுப்பீங்க?
ஒரு ஊராக சுற்றணும்.
இப்போ நீங்கள் உங்கள் வண்டியில் வச்சிருக்கிற சரக்கு மட்டும் எவ்வளோ இருக்கும்?
இது 15,000 ரூபா.
என்ன சொல்கிறீங்க? இதில் உள்ள சரக்கு 15,000 ரூபாயா?
15,000 ரூபா இது அப்படியே.
ஆ
இதான் 15,000 ரூபா. ஒரு நாளைக்கு லாபம் கிடைக்கும், ஒரு நாளைக்கு நஷ்டம் கிடைக்கும். திடீர்னு ஏறும், ஒரு நாளைக்கு இறங்கும். மழை பெஞ்சா வெத்தலை கிடைக்காது, யாரும் கொடிக்காலுக்கு போக மாட்டாங்க. மழை பெஞ்சா யாரும் அந்த துவைக்க மாட்டாங்க. துவைஞ்சா கொடியெல்லாம் செத்துவிடும்.
ஆ.
கால் மனுஷன் கால் போட்டாலே செத்துப்படும். அதை மழை இல்லாத டைம்ல கொஞ்சம் கம்மியாக விற்கும். மழை பெஞ்சா கொஞ்சம் அதிக கிராக்கியாக விற்கும். அப்படியும் இப்படியும் தான் விற்கும், கிராக்கியாக விற்கும். தேதியில் வந்து கொஞ்சம் கிராக்கியாக விற்கும். அஷ்டமி நவமியில் கொஞ்சம் கம்மியாக விற்கும். எல்லாம் அனுசரித்து தான் ஓடணும்.
550 60 70 80 90 600 10 20 30. நாளைக்கு வராதியா? 630 630 630 630 630 600 580. இந்த பித்துக்கோழி வர்றது தெரிஞ்சு அழகா போட்டிருக்கலாம். இந்த பித்துக்கோழி எல்லாம் நம்பி வச்சு தப்பா போச்சு.
இன்னைக்கு பார்த்தா வராம விட்டுருவாங்க.
வருவான்னு தெரிஞ்சது
இன்னைக்கு பார்த்தா வரல.
பித்துக்கோழி இல்லை காலி பண்ணிருப்போம். வரல ஆர்டர் இருந்துச்சு, காலி பண்ணிருப்போம்.
இல்லை, வர்றது இருக்கிறத காலி பண்ணிட்டு வர. இது 3 கட்டு பாரு, 3 13.
250 60 70 80 90 300 10 20 30 40 50 350 350 350 310 20. பின்னாடி அங்க போய் நின்று கேட்டா கார் அவ்வளவு எல்லாம் அங்க போய் நிக்கிறாங்க. இப்படி இருந்தா தானே தெரியும்.
பாய் ஏன் பின்னாடி
அது அந்த பத்தமா புது பத்தானா மேக்கரி ஜாவதி 12 12 12.
420 30 40 50 60 70 80 90 500 10 20 30 530 530. என்ன 530 கேளுங்கா. 530 530 530 500 500 500 480 600.
கட்டி எனக்கு வந்துருக்கு அப்படிங்க.
அடுத்தது 8 வரணுங்க. மொத்தமாக சொல்றது
திருட்டு.
8 கட்டு.
650 60 70 80 90 700 10 20 30 40 50 750 750 750. சபை கேள்விக்கா? 750 700 முஜிபு, 700 முஜிபு.